தயவு. பதிவு 4. சுத்த சன்மார்க்க தயவு குறள். சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க தயவு குறள் மூலமும் உரையும். நூலாசிரியர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். அதிகாரம் எண் 3. மெய் அன்பு. மெய் அன்பு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. குறள் 1. அமிழ்துறை ஈசன் அடிமுடி நாப்பன் தமிழ் தரு அன்புருவம் தான். அமிழ்துறை ஈசன் அடிமுடி நாப்பன் தமிழ் தரு அன்புருவம் தான். இங்கு சுவாமிகளுடைய உரை விளக்கத்திற்கு செல்லும் முன் சற்று விசாரம் செய்வோம். அமிழ்து உரள் ஈசன் அடிமுடி நாப்பன் என்று குறிப்பிடுகின்றார். நாப்பன் என்றால் நடு, ஆக அடி முடி நடு. கடவுளுக்கு அடி முடி நடு என்ற 3 நிலை உள்ளதாக மெய்ஞானிகள் குறிப்பிடுகின்றார். அந்த அகண்ட வெளிமுற்றும் நிறைந்த ஆண்டவருக்கு உண்மை அடி முடி நடு, அதனுடைய உண்மையை தமிழ் ஞான சித்தர்கள் அன்றே அன்பு என்ற ஒரே எழுத்தில் குறிப்பிடுகின்றார்கள். இந்த அன்பு என்ற சொல் ஒன்றே ஆண்டவருடைய முழு உண்மையை நமக்கு தெளிவாக விளக்குகின்ற ஒரு அரிய அற்புத சொல் ஆகும். இதில்தான் ஆண்டவருடைய அடிநிலை, நடுநிலை, முடிநிலை மூன்றும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த அடிநிலையை குறிப்பதற்காகத்தான் தமிழில் 247 எழுத்துக்களில் முதல் உயிர் எழுத்தாகிய ஆ என்பது முதலில் வைக்கப்படுகிறது. அடுத்து ஆண்டவருடைய முடிநிலை அது எது என்றால் தமிழில் கடைசி எழுத்தாகிய 247வது மெய்யெழுத்து இன் என்பது அதோடு சேர்க்கப்படுகிறது அன். அடுத்ததாக பூ என்ற எழுத்து நடு எழுத்தாகும். நடு ஆண்டவருடைய நடுநிலையை குறிப்பதாகும். இங்கு பூ என்ற எழுத்து இரண்டாக பிரிக்க வேண்டும். பூ என்கின்ற உயிர் மெய் எழுத்தை இப்பு பிளஸ் உ, இப் என்ற மெய்யெழுத்தாகவும் உ என்ற உயிர் எழுத்தாகவும் பிரித்தால்தான் அதனுடைய பொருள் விளங்கும். இப்பு அல்லது பா என்ற எழுத்து தமிழிலே 18 மெய்யெழுத்துகளிலே பாதி 18 டிவைடட் பை 2 ஈக்குவல் டு 9. ஒன்பதாவது மெய்யெழுத்து தான் நடுவாக உள்ளது உயிர்மெய் எழுத்துக்களிலே. அந்த எழுத்து தான் இடையில் சேர்க்கப்பட்டு அத்தோடு உ என்ற உயிரெழுத்து சேர்க்கப்படுகிறது. இது என்ன என்பதை இனி பார்ப்போம். முன் அதிகாரத்தில் மெய்யறிவை விளக்கி அந்த அறிவின் புறக்காரியப்பாடாகிய மெய் அன்பு செயலை விளக்கவே இந்த அதிகாரம் தொடர்கின்றதாம். அன்பின் தத்துவமாகிய கடவுள் செயல் இவ்வுலகில் அடிமுடி தொட்டு நிற்கின்றது. இந்த உண்மையை அடிநிலையாக கொண்டு கடவுள் இயல் விளக்கம் வெளிப்படுத்தவே நம் தமிழ் மொழியை ஆக்கி தந்துள்ளனர் நம் ஆன்றோர். அமிழ்து அமிர்தம், அமிழ்து அமிர்தம் என்பது அழியாமையை தருவது. இது போன்றதே கடவுள் தத்துவம். அடி நடு முடி, அதாவது ஆ ஆ பு இன், அதுதான் அன்பு என வருகிறது. அடி நடு முடி நிறைந்த கடவுள் தத்துவத்தை மெய் அன்பு உருவாக ஆக்கி தமிழ் மொழியில் புகட்டியுள்ளார்கள். ஆகவே இந்த அன்பு என்ற தமிழ் சொல்லே கடவுள் வடிவமாக கண்டுகொள்ளலாம். மேற்கொண்டு இந்த அன்பு என்கின்ற சொல்லின் முழு விளக்கத்தை அடுத்தடுத்த குறளில் தெளிவு செய்து கொள்ளலாம். அடுத்ததாக குறள் எண் 2. அகர நகரம் அடிமுடியாகி, அகர நகரம் அடிமுடியாகி புகரத்திருக்கும் பொழிந்து, அகர நகரம் அடிமுடியாகி புகரத்திருக்கும் பொழிந்து.
வள்ளல் பெருமான் ஒரு பாடலில் சொல்லுவார்கள், ஆண்டவரிடம் விண்ணப்பிப்பார்கள், அடிமுடி கண்டு என்னாலும் அனுபவித்தல் வேண்டும் என்று வேண்டுவார்கள். படிமுடி கடந்தனை பார் இது பாரென அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி என்று சொல்வார்கள். இந்த அடிமுடியை எங்கு கண்டுகொள்ள முடியும் என்றால் நடு என்கின்ற இடத்தில்தான் கண்டுகொள்ள முடியும். அதைத்தான் இந்த குறளில் பார்க்க போகிறோம். குறள் விளக்கம். அன்பு என்ற சொல்லில் அகரம் முதலாகவும் இன் என்ற நகர மெய் ஈராகவும், அதாவது கடைசியாகவும் கொண்ட தமிழ் மொழியின் தெய்வ பண்பை உணர்த்தி அவ்வுண்மை வெளிப்பட்டு இலங்கும் நம் சிறநடு ஆன்ம ஜோதி கடவுள் ஒளி நிலையை புகரமாக கொண்டு சேர்த்து அன்பின் மெய்ப்பொருளை காட்டியுள்ளனர். இத்தகு அன்பு வடிவ கடவுளை அடைவதற்கும் அன்பு புரிதல் வேண்டும் என்பதே மெய் அன்புடையார் கண்ட மெய்ப்பொருள் ஆகும். புகரம். புகரம் என்றால் என்ன? இப்பு பிளஸ் உ என்றால் பூ. பூ என்ற எழுத்தை பிரிக்கும் பொழுது இப் என்ற மெய்யாகவும் உ என்ற உயிராகவும் பிரிகிறது. பகர மெய். இதில் இப் என்ற பகர மெய் எதை குறிக்கிறது? உ என்கின்ற ஐந்தாவது உயிர் எழுத்து எதை குறிக்கிறது என்பதை பார்ப்போம். நம் தலை நடு உள்ள பகர வடிவ குழி மீது நித்திய தீப ஆன்ம விளக்காகவும் அது உகரமாகிய ஐந்தாம் உயிரெழுத்தால் கடவுள் ஐந்தொழில் ஐஞ்சக்தி செயலை புரிவதையும் விளக்க வந்துள்ளதாகும். இதனுடைய பொருள் அதிசுக்குமமாக நமது சுவாமிகள் குறித்துள்ளார்கள். இது என்ன என்று பார்ப்போம். இந்த கடைசியில் இருக்கிற புகரம்தான் உண்மையில் நடுவாக வர வேண்டும். இந்த ஆண்டவருடைய உண்மை முதலில் அகண்ட ஆகாச வான் பெருவெளி முற்றும் இயற்கை உண்மை என்கின்ற சத்து பொருளாக அன்பு வெளியாக அனாதியாக இருந்து வருகின்ற இயற்கையான அருவமான ஒரு சத்து பொருளாகும். என்றாலும் ஆண்டவருடைய உண்மை அங்கு இருப்பு நிலையாகத்தான் இருக்கிறது. அங்க அன்புக்கு அனுபவம் என்பது அங்கு இல்லை. அந்த அன்பு தத்துவம் அல்லது அன்பு சத்துவம் விளக்கத்திற்கு வர வேண்டும் என்றால் அது அனுபவத்துக்கு வர வேண்டும். அனுபவத்துக்கு வருவதற்காகத்தான் அந்த திருமுடி ஆகிய முதல் ஆகிய அந்த அடிநிலை ஆகிய அன்பே இன் தன்னுடைய முழு உண்மையை அகண்ட வெளிமுற்றும் நிறைந்த முழு உண்மையை ஓர் அணுவில் வெளிப்படுத்துகின்றது. அந்த அணுதான் இன் என்கின்ற முடிந்த உண்மையை கொண்ட ஓர் அணுவாகும். அந்த இன் என்பதுதான் கடவுளுடைய திருவடியாக வருகிறது. கடவுளுடைய திருவடி என்பது என்ன என்றால் அருள் உணர்வுதான் கடவுளுடைய திருவடி. அந்த அருள் உணர்வைத்தான் அருட்ஜோதி என்றும் உள்ளொளி என்றும் அருட்பெருவெளி என்றும் ஆன்மா என்றும் சொல்லுகின்றோம். இங்குதான் இந்த இன் என்கின்ற அந்த அணுவிலே தான், அருள் என்கின்ற அணுவிலே தான் ஆண்டவர் அந்த அன்பு தத்துவத்தை அனுபவபூர்வமாக அதை வெளிப்படுத்தி சர்வ வல்லபத்தையும் வெளிப்படுத்தி அனுபவத்தில் கொண்டு வர முடியும். அந்த ஒரு அணு நிலைத்தான் இன் என்பது. அது எங்கே இருக்கிறது? இந்த அடியையும் ஆண்டவருடைய திருமுடியையும் எங்கு கண்டுகொள்ள முடியும் என்றால், அந்த நமது தலை நடுவிலே அண்ணாக்குக்கு மேலே மண்டைக்குள்ளே ஒரு குழி ஒன்று இருக்கின்றது. அதுதான் இந்த உடலிலே, மனித உடலிலே தெய்வீக அனுபவத்தை வழங்குகின்ற ஒரு இடமாகும். அந்த இடத்தான் அது ஒரு குழி போன்ற ஒரு இடம் முகுல மூளைக்கு மேல் இருக்கிறது என்கின்ற சொல்கிறார்கள் சுவாமிகள். இது மருத்துவத்துறையிலையும் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது செரப்ரோஸ்பைனல் கேவிட்டி என்று சொல்லுகின்றார்கள். இந்த செரப்ரோஸ்பைனல் கேவிட்டியில் செரப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிட் என்கின்ற திரவம் சதா சுரந்து கொண்டு இந்த உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கி கொண்டிருக்கிறது என்கின்றார்கள். அந்த குழியினுடைய வடிவம் எப்படி இருக்கின்றது என்றால், ஆங்கில எழுத்திலே சொல்ல வேண்டும் என்றால் யூ ஷேப் கேவிட்டி, தமிழ் எழுத்திலே சொல்ல வேண்டும் என்றால் பா ஷேப்பில் அது இருக்கு. நாம் பெரும்பாலும் பா என்ற எழுத்தை யூ மாதிரி தான் பெரும்பாலும் நம்ம போடுறோம். ஆக அது ஒரு சிறிய குளமாக இருக்கிறது, சிறிய குளம் போல குழி போல இருக்கிறது. அதனால்தான் அந்த இடத்துக்கு குளபதம் என்ற ஒரு பெயரும் உண்டு. அந்த பகர வடிவ குழிக்கு மேல்தான் ஆண்டவருடைய திருவடியாகிய இன் என்கின்ற அருட்ஜோதி அணு ஒரு புள்ளி போல் ஒளிர்கின்றது. ஆக இந்த முகுல மூலைக்கு மேலுள்ள பகர வடிவ குழியில்தான் ஆண்டவருடைய உண்மை முற்றும் வெளிப்படுகிறது. எங்கு வெளிப்படுகிறது என்றால், இந்த நம்முடைய ஆன்மா என்கின்ற அருவுருவ உணர்வுதான் இந்த கடவுளுக்கு நடுநிலையாக இருக்கிறது. இங்குதான் ஆண்டவருடைய அடிமுடி தத்துவத்தை பூரணமாக கண்டு அனுபவிக்க முடியும்படி உள்ளது. இதை சொல்ல வந்ததுதான் அன்பு என்கின்ற தமிழ்ச்சொல். அற்புதம், அற்புதம். அடுத்த குறளுக்கு செல்வோம். அடுத்த குறள் எண் 3. அன்பொழியால் ஆளும் அவன் அல்லது இவ்வுலகில் மன்னனுவும் இல்லதே மற்று. அன்பொழியால் ஆளும் அவனல்லது இவ்வுலகில் மன்னனுவும் இல்லதே மற்று. குறள் விளக்கம். ஒவ்வொரு அணுவும் உருவாகி நிலைத்திருப்பதற்கு அதன் அகத்துள்ள கடவுள் சக்தியே காரணமாகும். இந்த சக்தி இல்லையானால் எந்த அணுவும் தோற்றாது. மேல் குறித்த அணுவக சக்தியே அன்பு ஒளியாக உள்ளது. இந்த அன்பொளி காரணத்தால் ஐம்பூத அணுக்கள் உதித்து திரண்டு உருண்டு பிரபஞ்ச உலகம் எல்லாமாகி திகழ்கின்றன. இந்த அன்பொளி தோற்றம் அணுத்துவ நிலையும் கடந்து அகத்தே உள்ளது. இந்நிலை நின்று நோக்கும்போது அகண்ட பிரபஞ்சமுற்றும் பேர் அன்பொளி மயமாக தோற்றும். ஆதலின் இந்த ஒளியே உலகெல்லாம் ஆளுகின்றதாம். அன்பில்லாத வன் செயலால் அணுவக சக்தி வெளிப்படுத்தப்படும் போது, அதாவது அட்டாமிக் எனர்ஜி, அதாவது அட்டாமிக் பாம், பெரும் பூத சக்தியாக தோன்றி உலகை மயக்குவதே, அதாவது உலகை அழிப்பதே இன்றைய விஞ்ஞானம் கண்டதாம். அடுத்த குறள் 4. அறிவோடு இசைந்த அகத்தே இருந்து, அறிவோடு இசைந்த அகத்தே இருந்து குறை நீக்கும் அன்பே குறி, குறை நீக்கும் அன்பே குறி. குறள் விளக்கம். மெய்யன்பு செயலால் சூழ்நருக்கு குறை தவிர்த்து நிறை இன்பத்தை வழங்க வேண்டும். ஆதலின் அந்த அன்பு நல்லறிவோடு கூடிய உள்ளத்திலிருந்து தோன்றி காரியப்படல் வேண்டும். அடுத்து குறள் 5.
அன்போடு அறிவும் அணிந்தோர்க்கு, அன்போடறிவும் அணிந்தோர்க்கு இறைவனே இன்பெலாம் ஈவான் இவன். அன்போடறிவும் அணிந்தோர்க்கு இறைவனே இன்பெலாம் ஈவான் இவன். இவன் என்பது இங்கு இந்த நில உலகத்தே என்று பொருள். குறள் விளக்கம். மெய்யன்பும் மெய்யறிவும் கொண்டு சன்மார்க்க வாழ்வு வாழ்கின்றவர்களுக்கு அன்பு ஆட்சி புரிகின்ற ஆண்டவர் எல்லா நலனும் தடையுறாது ஈந்து இன்பு செய்கின்றார். அடுத்து குறள் எண் 6. மெய் அன்புக்கு இல்லையே மேல் கீழாம் பேதங்கள். மெய் அன்புக்கு இல்லையே மேல் கீழாம் பேதங்கள். செய்யகத்து ஓர்ந்து தெளி, செய்யகத்து ஓர்ந்து தெளி. குறள் விளக்கம். என்றும் ஒரே மாதிரியாக அன்பு ஒளி வீசுகின்ற நம் பதி சந்நிதியாம் இவ்வுலகில் எறும்பு முதல் யானை ஈராக உள்ள ஜீவர்களும் மூடமுண்ட மந்தன் முதல் மோன ஞானானந்த மகான் வரையுமுள்ள மனிதர்களும் மற்ற எல்லா ஜீவர்களும் வாழ்வு பெற்று மேலோங்குகின்றன. ஆகையால் அந்த மெய்யன்புக்கு உயர்வு தாழ்வு மேல் கீழ் என்பது இல்லையாம். இவ்வுண்மையை அறிந்து தெளிந்து நமது அன்பையும் பொது நோக்கோடு வளர்த்தல் வேண்டும். அடுத்து குறள் எண் 7. என்புருக செய்தவத்தின், என்புருக செய்தவத்தில் எய்யாத மெய்ப்பொருளை, என்புருக செய்தவத்தில் எய்யாத மெய்ப்பொருளை அன்பருளால் பெற்றிடலும் ஆம், அன்பருளால் பெற்றிடலும் ஆம். குறள் விளக்கம். கடவுளை அறிந்து அடைதற்காக வேண்டி கடும் தவம் செய்து உடல் வற்றி உள்ளுருகி போவதால் பயன் இல்லை. உயிர்களிடத்து இரக்கம் கொண்டு, உயிர்களிடத்து இரக்கம் கொண்டு உள்ளுணர்ந்து மெய்யன்பு செய்து கொண்டிருந்தால் திருவருள் தானே அந்த மெய்ப்பொருளை காட்டி கூட்டி வைக்கும். எய்யாத என்றால் அறியாத, என்புருக செய்தவத்தின் எய்யாத மெய்ப்பொருளை, என்புருக தவம் செய்தாலும் அந்த மெய்ப்பொருளை அறிய முடியாது, எய்த முடியாது. பின் எப்படி எளிதாக எய்தலாம் என்றால் அன்பு அருளால் பெற்றிடலும் ஆம் ஆகும். அடுத்து குறள் 8.
ஐயறிவுக்கு அப்பாலாம், ஐயறிவுக்கு அப்பாலாம் ஆன்ற அருள் உணர்வில் மெய்யன்பு ஓங்கும் விரிந்து. ஐயறிவுக்கு அப்பால் ஆம் ஆன்ற அருள் உணர்வில் மெய்யன்பு ஓங்கும் விரிந்து. குறள் விளக்கம். ஐம்புலன் உணர்வுக்கு எட்டாத நிலையிலே சுத்த மனத்திலே சுடர் விடுவது அருள் உணர்வு. ஐம்புலன் உணர்வுக்கு எட்டாத நிலையிலே சுத்த மனத்திலே சுடர் விடுவது அருள் உணர்வு. இதில் தோன்றுகின்ற மெய்யன்பு சக்தியே அகிலமெல்லாம் படர்ந்து தழைத்து ஓங்குவதாம். அடுத்து குறள் 9. அன்பருள் இன்பாம், அன்பு அருள் இன்பாம், அன்பருள் இன்பாம் அவனை அடைதற்கு. அன்பருள் இன்பாம் அவனை அடைதற்கு வன்பற்ற அன்பே வழி. வன்பு அற்ற அன்பே வழி. வன்பு என்றால் கடினத்தன்மை. வன்பு அற்ற அன்பு என்றால் கடினத்தன்மையற்ற அன்பு என்று பொருள். குறள் விளக்கம். அன்பு அருள் இன்பம். அன்பு அருள் இன்பாம் அவன். அன்பு அருள் இன்பம். அன்பு என்பது சத்து பொருளையும், அருள் என்பது சித்து நிலையும், இன்பம் என்பது ஆனந்தத்தையும் குறிக்கும். இதையே சுருக்கமாக சி வா இம் என்பர். அன்பு என்பது இயற்கை உண்மையும், அருள் என்பது இயற்கை விளக்கத்தையும், இன்பம் என்பது இயற்கை இன்பத்தையும் குறிக்கிறது. இவையே தன் சொரூப ரூப சுபாவமாய் உள்ள பரம்பொருளை அடைவதற்கு உரிய நெறி. கடினத்தன்மையற்ற அன்பு ஒன்றினாலே ஆனதாம். மெய்யன்பு மார்க்கமே மெய்ப்பொருளாம் கடவுளை அடைய சரியான வழியாகும். மெய்யன்பு மார்க்கமே மெய்ப்பொருளாம் கடவுளை அடைய சரியான வழியாகும். சுத்த அன்பு சுத்த சன்மார்க்கம் அல்லாத பிற மார்க்கங்களில் விளங்குவது இல்லை. அடுத்து குறள் எண் 10.
ஓர் தெய்வம்தான் உண்டு, ஓர் தெய்வம்தான் உண்டு, அஃது ஓங்கி எங்கும், அஃது ஓங்கி எங்கும் அன்பு ஒளியாய் சீர்பெற்று நிற்றல் திடம். ஓர் தெய்வம் தான் உண்டு, அஃது எங்கும் ஓங்கி அன்பொழியாய் சீர்பெற்று நிற்றல் திடம். குறள் விளக்கம். மெய்யன்பு உருவாகிய கடவுள் ஒருவரே இருக்க அவரது அன்பொழியே அருள் இன்பானுபவம் வழங்க அனந்த வண்ண பேத உருவோடு சூழ்ந்து திகழ்கின்றது. அந்த உருநிலைகளையெல்லாம் கடந்து அக ஒளியை கண்டுகொண்டால் அருள் இன்ப பெருவாழ்வில் நிலைத்து வாழலாகும். மெய்யன்பு உருவாகிய கடவுள் ஒருவரே இருக்க அவரது அன்பொழியே அருள் இன்பானுபவம் வழங்க அனந்த வண்ண பேத உருவோடு சூழ்ந்து திகழ்கின்றது. அந்த புற அனந்த வண்ண பேத உருவ நிலைகளையெல்லாம் கடந்து ஒருமையோடு உள் உற்று அக ஒளி நிலையை கண்டுகொண்டால் அருள் இன்பப் பெருவாழ்வில் நிலைத்து வாழலாகும். மீண்டும் ஒரு முறை இந்த 10 மெய்யன்பு குறளையும் பார்ப்போம். அமிழ்துறழ் ஈசன் அடிமுடி நாப்பன் தமிழ் தரு அன்புருவம்தான் அகர நகரம் அடிமுடியாகி புகரத்திருக்கும் பொழிந்து அன்பொழியால் ஆளும் அவன் அல்லது இவ்வுலகில் மன்னனுவும் இல்லதே மற்று அறிவோடிசைந்த அகத்தே இருந்து குறை நீக்கும் அன்பே குறி. அன்போடறிவும் அணிந்தோர்க்கு இறைவனே இன்பெலாம் ஈவான் இவன். மெய்யன்புக்கு இல்லையே மேல் கீழாம் பேதங்கள் செய்யகத்து ஓர்ந்து தெளி. என்புருக செய்தவத்தில் எய்யாத மெய்ப்பொருளை, என்புருக செய்தவத்தின் எய்யாத மெய்ப்பொருளை அன்பருளால் பெற்றிடலும் ஆம் ஆகும். ஐயறிவுக்கு அப்பாலாம் ஆன்ற அருள் உணர்வில் மெய்யன்பு ஓங்கும் விரிந்து. அன்பு அருள் இன்பு, அன்பு அருள் இன்பாம் அவனை அடைவதற்கு வன்பற்ற அன்பே வழி.
ஓர் தெய்வம் தான் உண்டு அஃது ஓங்கி எங்கும் அன்பொழியாய் சீர் பெற்று நிற்றல் திடம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அடுத்த அதிகாரம் 4, கடவுள். கடவுள் அடுத்து பார்ப்போம். அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவு.